ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அருமையான தோசை மாவு அரிசியை ஊற வைக்காமல் மாவாட்டாமல் ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேபி இந்த பேச்சுலர்ஸ் எல்லாம் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு இப்போ இருக்கிற பிஸி லைஃப்பில் பார்த்திங்கன்னா நிறையா பேத்துக்கு அரிசியை ஊற வச்சு மாவாட்ட வச்சு புளிக்க வச்சு சாப்பிடலாம் டைமே இருக்காது. ஸோ ரொம்ப சீக்கிரமாக காலையில் டிஃபன் சாப்பிட்ணும், இல்லை நைட்டுக்கு ஏதாவது டிஃபன் செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி செய்யலாம். ஸோ வாங்க இந்த தோசையை எப்படி சுடுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா இந்த கப்பை நான் வந்துட்டு அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இந்த கப்பில் ஒரு கப்பு பார்த்தீங்கன்னா ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவை எதுக்கு அப்படின்னா நம்ம அரிசி மாவு போட்டு தான் வந்துட்டு தோசை மாவை ரெடி பண்ண போகிறோம். ஸோ வந்து ரவையை கொஞ்சம் ஒரு மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தோசை பார்த்திங்கன்னா லைட்டாக அங்கங்கே கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இதை வந்துட்டு ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்காமல் நர நரன்னு சொல்லி அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு ரவையை ஒரு அடி அடிச்சுட்டு மிக்சியில் நம்ம எடுத்தாச்சு. அடுத்ததாக இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்துட்டு நம்ம அப்போவே மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை சுடுறதுனால நல்லா அந்த கலர் பார்த்திங்கன்னா அந்த ஒரு கோல்டன் கலர் வர்றதுக்கு வந்துட்டு நம்ம சுகர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரிசி மாவு, எந்த அரிசி மாவு இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ வந்துட்டு இதே கப்பு நான் வந்து இந்த கப்பை வந்து அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு எதில் எடுத்தாலும் இதே மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கப்பில் நான் பார்த்தீங்கன்னா 3 கப் அளவுக்கு அரிசி மாவை எடுக்கிறேன். அழுத்தி எல்லாம் எடுக்கக்கூடாது, சும்மா நார்மலாக அள்ளி 3 கப் அளவுக்கு அரிசி மாவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் ரொம்பவே முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிருங்க. தயிர் ஆட் பண்ணுறதுனால தான் நமக்கு தோசை பார்த்திங்கன்னா அப்போதைக்கு அப்போவே நம்ம சுடும்போது நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். ஸோ தயிர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் பார்த்திங்கன்னா ஸ்பூனில் நல்லா அள்ளி எடுத்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரவை ஒரு கப்பும் அரிசி மாவு பார்த்திங்கன்னா ஒரு 3 கப்பும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்துட்டு தயிர் பார்த்திங்கன்னா ஸ்பூனில் அள்ளி எடுத்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தயிர் நல்லா புளிச்சிருந்ததுன்னா நமக்கு தோசை வந்து நல்லா சுவையாகவே இருக்கும். அடுத்ததாக இதில் தோசை மாவு பதத்துக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் அடித்தாலும் சரி, இல்லை நீங்கள் இந்த முட்டையை அடிப்பீங்க இல்லையா, அது அந்த மாதிரி அந்த கரண்டி வச்சுட்டு நீங்கள் ஒரு அடி அடித்தாலும் சரி, ரவையை மட்டும் மிக்சியில் அடிச்சுட்டு மாவை அந்த மாதிரி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தோசையோட பதத்துக்கு மாவு வந்து நான் ஒரு அடி அடித்து மிக்சியில் எடுத்துக்கிட்டேன். ஸோ ஈஸியாக அது வந்து மிக்ஸ் ஆயிரும். ஒரு வேளை உங்கள் மிக்சி வந்துட்டு ஃபுல்லாக இருந்து அடிக்க முடியாதுன்னா அது 2 டைம் போட்டுட்டு கூட நீங்கள் அடிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தோசை மாவு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நம்ம அரிசியை ஊற வைக்கவும் இல்லை, மாவு வந்து 12 மணி நேரம் புளிக்கணுன்றதும் இல்லை. நமக்கு டக்குன்னு பார்த்திங்கன்னா தோசை மாவு ரெடி ஆயிருச்சு. ஸோ இப்போ இந்த மாவை நம்ம என்ன பண்ணோம், ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறணுங்க.
இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நைட்டு மிக்ஸ் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், காலையில் நீங்கள் இந்த மாவில் தோசை சுட்டிங்கன்னா அப்படியே முறு முறு முறுன்னு கிறிஸ்பியாக பேப்பர் ரோஸ்ட்டு நீங்கள் சுட்டு எடுக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக வரும். பட் இருந்தாலும் நான் பார்த்தீங்கன்னா இப்போவே சுடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம தோசையை சுட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டான தோசை வந்து உங்களுக்கு கிடச்சிரும். 10 நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம எப்போவுமே தோசை சுடுற மாதிரியே இந்த தோசையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஸோ நிறையா பேர் பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் தவா யூஸ் பண்ணி தோசை சுடுவீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் நார்மல் தோசைக்கல் வாங்கி வச்சிட்டிங்கன்னா, புதுசாக வாங்குறீங்கன்னு வைங்களேன், அதில் ஒரு 2 தடவை நீங்கள் வந்துட்டு சப்பாத்தி சுட்டுட்டு அதுக்கப்புறம் முட்டை ஒரு 2 தடவை வறுத்தீங்கன்னு வைங்களேன், அவ்வளோதாங்க சூப்பராக உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் தோசை சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக தோசை வந்துடும். அப்பவும் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை விட்டுட்டு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி தடவி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தோசை நல்லா ஈஸியாக வந்துட்டு இந்த மாதிரி தவால இருந்து நீங்கள் வந்து தோசை சுட்டுறலாம். ஸோ இப்போ நம்மளோட தோசை பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஒரு தடவை நீங்கள் செஞ்சிட்டிங்க அப்படின்னா அடிக்கடி செய்கிறதுக்கு பழகிருவீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த தோசை ரெசிபியை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.